ஏசாயா 53ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். கிறிஸ்துவ பற்றி எப்பவுமே புனித வெள்ளி அப்போ அவர் சிலுவையில என்னென்ன வார்த்தைகளை பேசினார் அப்படின்றது தான் அதிகமா தியானிப்போம். ஆனா இன்னைக்கு அவர் பேசாத வார்த்தைகளை, அவர் மௌனமாக இருந்த அந்த நொடிகளை, அவர் எதற்காக மௌனமாய் இருந்தார், அந்த மௌனம் நமக்குள்ள என்ன பேசுது, நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்றத தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அவருடைய மௌனம் என்ன பேசுகிறது, அது நமக்கு என்ன சொல்லுகிறது என்பதை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு அவுட்லைன் மாதிரி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இயேசுவை கெத்செமனே தோட்டத்துல பிடிக்கிறாங்க. அங்க பிடித்து கொண்டு அவரை எங்க கூப்பிட்டு போறாங்க? பிரதான ஆசாரியனாகிய அண்ணாவுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு போறாங்க. அந்த இடத்துல அவன் சில கேள்விகளை கேட்கிறான். அப்புறம் அங்க இருந்து காய்பா கிட்ட கூப்பிட்டு போறாங்க. காய்பா பிரதான ஆசாரியன், காய்பாவுடைய மாமா தான் அண்ணா, அவனும் பிரதான ஆசாரியனா இருக்கிறான். எப்பவுமே யூதர்கள்ல ஒரு பிரதான ஆசாரியன் தான் இருக்கணும். அந்த சமயத்துல ரெண்டு பிரதான ஆசாரியர்கள் இருக்கிறாங்க. இப்போ காய்பா எங்க இருக்கிறாரு? ஆலோசனை சங்கத்துல இருக்கிறான். காய்பா கிட்ட கூட்டு போறாங்க. அங்க காய்பா மட்டும் இல்ல, பிரதான ஆசாரியன், மூப்பர்கள், வேதபாரகர்கள்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அங்க போய் நிறைய விசாரணை நடக்குது. அந்த இடத்துல இருந்து கர்த்தரை பிலாத்து கிட்ட கூட்டு போறாங்க. அவர் போற வழியில தான் பேதுருவை பாக்குறாரு. வெளியில கூட்டு வரும்போது தான் பேதுருவை பாக்குறாரு. அங்கிருந்து பிலாத்து கிட்ட கூட்டு போறாங்க. பிலாத்து ஏரோது கிட்ட அனுப்புறாரு. ஏரோது மறுபடியும் பிலாத்து கிட்ட அனுப்புறாரு. கடைசியா பிலாத்து கர்த்தரை சிலுவைக்கு அனுப்புறார். லாஸ்டா இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிக்கிறார். இதுதான் அவுட்லைன். இதுல இருந்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போறோம். பொறுமையா நிதானமா கர்த்தர் நமக்கு என்ன சொல்ல வர்றாருன்னு பார்ப்போம். அவரை கெத்செமனே தோட்டத்துல கிறிஸ்துவ பிடிச்சதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் எங்க கொண்டு போறாங்க? அண்ணா என்பவனுடைய வீட்டுக்கு கொண்டு போறாங்க. யோவான் 18:12, 13 ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது போர் சேவகரும் 1000 போர் சேவகருக்கு தலைவனும் யூதருடைய ஊழியக்காரரும் இயேசுவை பிடித்து அவரை கட்டி முதலாவது அவரை அண்ணா என்பவனிடத்திற்கு கொண்டு போனார்கள். அவன் அந்த வருஷத்து பிரதான ஆசாரியனாகிய காய்பாவுக்கு மாமனாயிருந்தான்.
இப்போ அண்ணா என்பவனிடத்துல கூட்டு போறாங்க. அவன் யாரு? காய்பாவுடைய மாமா. அந்த இடத்துல அவன் சில கேள்விகளை கேட்கிறான். அவன் என்ன கேட்கிறான்னா, உன்னுடைய போதனைகளை குறித்து சொல்லு, உன்னுடைய சீஷர்களை குறித்து சொல்லு அப்படின்னு சில கேள்விகளை கேட்கிறான். இயேசு என்ன சொல்றாரு? நான் போதனை பண்ணும்போது ஒளிப்பிடத்துல போய் எங்கேயும் போதனை பண்ணல, அந்த ரங்கத்துல நான் போதனை பண்ணல, தேவாலயங்களிலும் ஜெப ஆலயங்களிலும் தான் நான் போதனை பண்ணேன், ஜனங்களுக்கு தான் போதனை பண்ணேன். நான் என்ன பேசணும்னு தெரிஞ்சுக்கணும்னா ஜனங்களை போய் கேட்டாலே அவங்களே சொல்லுவாங்க நான் என்ன போதிச்சேன்னு, நீங்க என்ன கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அங்க இருக்கிற போர் சேவகன், பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரன் இயேசுவை கன்னத்துல அறையிறான். பிரதான ஆசாரியனுக்கு இப்படியா நீ உத்தரவு சொல்லுவது அப்படின்னு. 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். இப்படி அவர் சொன்ன பொழுது சமீபத்தில் நின்ற சேவகரில் ஒருவன் பிரதான ஆசாரியனுக்கு இப்படியா உத்தரவு சொல்லுகிறது என்று இயேசுவை ஒரு அறை அறைந்தான். இதுக்கப்புறம் அவரை இயேசுவை காய்பாவிடத்துக்கு அனுப்புறாங்க. எங்க? ஆலோசனை சங்கத்துக்கு. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 57ஆம் வசனம். இயேசுவை பிடித்தவர்கள் அவரை பிரதான ஆசாரியனாகிய காய்பாவினிடத்திற்கு கொண்டு போனார்கள். அங்கே வேத பாரகரும் மூப்பரும் கூடி வந்திருந்தார்கள். அங்க பிரதான ஆசாரியன் மட்டும் இல்ல, வேத பாரகர்களும் மூப்பர்களும் கூடி வந்திருந்தார்கள். மற்ற ஜனங்களும் அங்க கூடி வந்திருந்தாங்க. மத்தேயு 26 59 முதல் 61ஆம் வசனம் வரை வாசிக்கிறேன். பிரதான ஆசாரியரும் மூப்பரும் சங்கத்தார் யாவரும் இயேசுவை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் பொய் சாட்சி தேடினார்கள். ஒருவரும் அகப்படவில்லை. அநேகர் வந்து பொய் சாட்சி சொல்லியும் அவர்கள் சாட்சி ஒவ்வவில்லை. கடைசியிலே 2 பொய் சாட்சிகள் வந்து தேவனுடைய ஆலயத்தை இடித்து போடவும் 3 நாளைக்குள்ளே அதை கட்டவும் என்னாலே ஆகும் என்று இவன் சொன்னான் என்றார்கள். அநேகர் வந்து பொய் சாட்சி சொல்றாங்க. எதுக்காக? அவரை கொலை செய்யும்படி வகை தேடினபடினாலே அவர்கள் அநேகர் வந்து பொய் சாட்சி சொல்றாங்க. ஆனா ஒரு பொய் சாட்சி கூட பொருந்தவே இல்லை. அவர் செஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு எதுவுமே பொருந்தல, சரியா இல்லை. கடைசியா 2 பேர் வந்து சொல்றாங்க, தேவாலயத்தை இடித்து 3 நாளைக்குள்ள கட்டிடுவேன் அப்படின்னு இவன் சொன்னான், அதை நாங்க கேட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது பொய் அல்ல, அது பொய் சாட்சி இல்லை, அது உண்மைதான் இல்லையா? இயேசு சொன்னார், இந்த தேவாலயத்தை இடிச்சுட்டு இடித்து போட்டாலும் 3 நாளைக்குள்ள நான் கட்டுவேன்னு சொன்னாரு. ஏன்னா அவர் தன்னுடைய சரீரத்தை குறித்து அப்படி சொன்னார்.
ஆனாலும் இந்த சாட்சி எல்லாம் அவரை மரண தண்டனைக்கு எடுத்துன்னு போகுமா அப்படின்னு கேட்டா எடுத்துட்டு போவாது. இதெல்லாம் ஒரு குற்றமே இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க இல்லையா? இவர் பேர்ல ஒரு பெரிய குற்றத்தை சுமத்தணும், அந்த குற்றத்துக்கு மறுப்பே சொல்லாம இவருக்கு மரண தண்டனை கொடுக்கணும், அப்படிப்பட்ட ஒரு குற்றத்தை சுமத்தணும்னு இவங்க நினைக்கிறாங்க. அதனால திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு சாட்சி கிடைக்குமா, பொய் சாட்சி, கரெக்டான சாட்சி இல்ல பொய் சாட்சி. ஏன்னா அவரு பாவமே செய்யாதவர், அதனால அவர் மேல எந்த பாவத்தையும் சுமத்த முடியல, எந்த குற்றத்தையும் சுமத்த முடியல, பொய் சாட்சி தேடுகிறார்கள். அவரை கொலை செய்வதுதான், அவருக்கு மரண தண்டனை கொடுப்பதுதான் அவங்களுடைய எண்ணமாவே இருக்குது. இது மாதிரி ஒரு சம்பவம் பழைய ஏற்பாட்டுல கூட இருக்கு பாருங்க. இந்த தரியுன்னு ஒரு ராஜா, அவருடைய காலத்துல அவன் 120 தேசங்களை ஆட்சி செய்தான். அந்த 120 தேசங்களுக்கும் ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒரு தேசாதிபதி இருந்தாங்க. அவன் கணக்கு வழக்கெல்லாம் சரியா வரணும், அந்த 120 தேசங்களுக்கும் இவன் தான் ராஜா இல்லையா? அந்த கணக்கு வழக்கெல்லாம் சரியா இவனுக்கு வந்து சேரணுன்றதுக்காக அந்த 120 தேசத்துக்கு மேல 3 பிரதானிகளை நியமிக்கிறான். அந்த 3 பிரதானிகள்ல ஒரு ஆள் யாருன்னா தானியேல். தானியேல் மேல இந்த தரியு ராஜாவுக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை. ஏன்னா விசேஷித்த அபிஷேகம் அவன் மேல இருக்குது அப்படின்றதுனால அந்த 3 பிரதானிகளுக்கும் மேல ஒரு சீஃப் பிரதானிய போல தானியேலை நியமிக்கிறாரு. இந்த 120 தேசாதிபதிகளுக்கும் 3 பிரதானிகளுக்கும், 3 பிரதானிகள்ல தானியேலும் ஒரு ஆள் தான். ஆனாலும் அந்த 3 பேர்ல அவன்தான் தலைமை, அவன்தான் சீஃப். அந்த மாதிரி அவரை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி தரியு நினைத்து கொண்டிருக்கும் போது இந்த தேசாதிபதிகளுக்கும் பிரதானிகளுக்கும் அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பயங்கர பொறாமை தானியேல் மேல. அது எப்படி அவனை வந்து ஒரு சீஃபா நம்ம எல்லாருக்கும் மேல அவனை வைக்கலாம், இந்த 120 தேசங்களுக்கும் மொத்தமா அவனை அதிகாரியா வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் மேல பயங்கர பொறாமை. எப்படியாவது அவனை ஏதாவது ஒண்ணுத்துல குற்றப்படுத்தி அவனை கொலை செஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவனை எதுலயாவது குற்றம் பிடிக்க முடியுமான்னு அவங்க அதிகமா தேடுறாங்க. எதுலயாவதுன்னா ராஜ்யத்தின் காரியங்களை அவன் விசாரிக்கிறான் இல்லையா, ராஜ்யத்தின் காரியங்கள்ல அந்த காரியங்கள்ல ஏதாவது ஒரு குற்றத்தை பிடிச்சு அவனை கொலை செஞ்சிடணும் அப்படின்னு ரொம்ப தேடுறாங்க. ஆனா ஒரு குற்றம் கூட அவன் மேல கண்டுபிடிக்கவே முடியல. தானியேல் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்தரம் தேடினார்கள். ஆனாலும் முகாந்தரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறையும் காணப்படவில்லை. இங்க இயேசு மேலையும் ஒரு குற்றமும் குறையும் காணப்பட முடியல, தானியேல் மேலையும் ஒரு குற்றமும் குறையும் காண முடியல.
ரெண்டு பேருக்கும் அவங்களுடைய பிரதானிகள், இவர் பிரதான ஆசாரியன், இவங்க பிரதானிகளும் தேசாதிபதிகளும் தானியேலை கொலை செய்ய பாக்குறாங்க. இயேசுவை பிரதான ஆசாரியரும் மற்றும் மூப்பர்கள், வேத பாரகர்கள் இவங்கெல்லாம் கொலை செய்யணும்னு குற்றம் கண்டுபிடிக்க பாக்குறாங்க. ஆனா இவங்களால எந்த குற்றமும் அவன் மேல கண்டுபிடிக்க முடியல. அதனால கடைசியா என்ன ஒரு முடிவுக்கு வராங்க, வாசிப்போம் 5ஆம் வசனம். அப்பொழுது அந்த மனுஷர், நாம் இந்த தானியேலை அவனுடைய தேவனை பற்றிய வேத விஷயத்தில் குற்றப்படுத்தும் முகாந்திரத்தை கண்டுபிடித்தால் ஒழிய அவனை வேறொன்றிலும் குற்றப்படுத்தும் முகாந்திரத்தை கண்டுபிடிக்க கூடாது என்றார்கள். என்ன சொல்றாங்க? அவன் வேலை விஷயத்துல நம்மளால ஒரு குற்றமும் கண்டுபிடிக்கவே முடியல, எல்லாத்துலயும் அவன் உண்மை உள்ளவனா இருக்கிறான். அதனால தேவனை பற்றிய விஷயத்தில், அந்த கடவுளை வணங்குகிற விஷயத்துல மட்டும்தான் அவனை நம்மளால குற்றப்படுத்த முடியும். அப்படிதான் அவனை குற்றப்படுத்த முடியுமே தவிர வேற எப்படியும் நம்மளால குற்றப்படுத்த முடியாது. அப்போ அதுல என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம் அப்படின்றாங்க. இன்றைக்கு இந்த தானியேலை போல நீங்க உங்க வேலை செய்யற இடத்துல உண்மையுள்ளவர்களா இருக்கிறீங்களா? முழுதுமா 100% உங்க வேலையில உண்மை உள்ளவர்களா நீங்க இருக்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்கள் மேல் பிரியமா இருப்பார். அது தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியா இருக்குது. பாருங்க, அவன் வேலையில ஏதாவது ஒரு குற்றம் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பாக்குறாங்க. நம்மளையும் இன்னைக்கு இந்த உலகம் அப்படிதான் பார்க்கும். நம்ம புறஜாதி மத்தியில வேலை செய்யறோம் அப்படின்னு சொன்னா புறஜாதிகளுக்கு நம்ம மேல ஒரு பொறாமை ஏற்படும். அந்த பொறாமை நிமித்தம் நம்மளை ஏதாவது ஒரு குற்றம் சொல்லி நம்மளை அந்த வேலையில இருந்து நிறுத்திடணும்னு நினைப்பாங்க. ஆனா நீங்க உங்களுடைய வேலையில எல்லா விதத்திலும் 100% உண்மை உள்ளவர்களா நீங்க செயல்பட்டீங்கன்னு சொன்னா உங்களை யாரும் எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா கர்த்தர் உங்களுக்கு துணையா இருப்பார். கர்த்தர் உங்கள் மேல் பிரியமா இருப்பார். இப்படி ஒரு பெரிய கூட்டமே தானியேலுக்கு விரோதமா செயல்படுது. ஆனாலும் அவனுக்கு விரோதமா ஒரு குற்றமும் கண்டுபிடிக்க முடியல இல்லையா? கடைசியா தேவனை பற்றிய விஷயத்துல மட்டும்தான் குற்றப்படுத்த முடியும்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. இதே மாதிரிதான் கிறிஸ்துவுக்கும் அவங்க முடிவுக்கு வராங்க. என்ன, நம்மளுடைய சாட்சியெல்லாம் எதுவும் வேலை ஆகாது, பொய் சாட்சி ஒண்ணுமே பண்ண முடியாது, அவரா வாயை திறந்து எதனா பேசினாதான் அவரையும் தேவனை பற்றிய விஷயத்துல மட்டும்தான் குற்றப்படுத்த முடியும் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. எவ்வளோ குற்றங்களை சொல்லி பார்த்தாங்க, பொய் சாட்சி சொல்லி பார்த்தாங்க, எதுவும் சரியா வரல. இப்போ என்ன பண்றாங்க, மத்தேயு 26:62, அப்பொழுது பிரதான ஆசாரியன் எழுந்திருந்து அவரை நோக்கி, இவர்கள் உனக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறதை குறித்து நீர் ஒன்றும் சொல்லுகிறதில்லையா என்றான். இயேசுவோ பேசாமல் இருந்தார். இவன் நம்ம சாட்சியெல்லாம் வேலை ஆகாது, டைரக்டா அவர்கிட்டயே கேட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இவங்கெல்லாம் இவ்வளவு குற்றங்களை உங்க மேல சொல்றாங்களே, நீர் எதுவும் சொல்லுகிறது இல்லையா அப்படின்னு சொல்லி பிரதான ஆசாரியன் இயேசுடைய வாயிலிருந்து வார்த்தையை வாங்கி அவரை குற்றப்படுத்தலாம்னு நினைக்கிறான். ஆனா இயேசுவோ பேசாமல் இருந்தார். அவர் வாயை திறக்கவே இல்லை. அவங்க பண்றதெல்லாம் நியாயமான விஷயமே இல்லை, எல்லாம் பொய் சாட்சி, கர்த்தருக்கு விரோதமான காரியம். கொலை செய்யாதிருப்பாயாக என்றும் பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்றும் 10 கற்பனைகள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இதை நல்லா கற்று அறிந்த வேத பாரகர்களும் பரிசேயர்களும் பிரதான ஆசாரியனும் அங்க இருக்கிறாங்க. ஆனா அவங்க வேலை பார்க்கறது எதுக்காக? அவரை கொலை செய்யணும். அது 10 கற்பனைக்கு விரோதம். பொய் சாட்சி, இயேசுவுக்கு விரோதமான பொய் சாட்சி, அதுவும் அந்த கற்பனைகளுக்கு விரோதமா, இது தேவனுக்கு விரோதமாக அவர்கள் செயல்படுகிறார்கள். அவரு இந்த இடத்துல எதுக்கு பேசல? ஏற்கனவே அவர் நிறைய பேசிட்டாரு, ஏற்கனவே இதெல்லாம் அவர் சொல்லிட்டாரு. நீங்க நியாயப்பிரமாணங்கள்லாம் போதிக்கிறீங்க, ஆனா அதை கடைப்பிடிக்கிறீங்களான்னு கேட்டா இல்ல. யோவான் 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம், மோசே நியாயப்பிரமாணத்தை உங்களுக்கு கொடுக்கவில்லையா? அப்படி இருந்தும் உங்களில் ஒருவனும் அந்த நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிறதில்லை. நீங்கள் ஏன் என்னை கொலை செய்ய தேடுகிறீர்கள் என்றார். ஏற்கனவே ஒரு வாட்டி கூடார பண்டிகை சமயத்துல இயேசுவை பிடிச்சு கொலை பண்றதுக்காக ஆட்களை அனுப்பியிருந்தாங்க. அப்பதான் இந்த வார்த்தைகளை அவர் சொல்றாரு, ஏன் என்னை கொலை செய்ய வகை தேடுகிறீர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க எங்க உங்களை கொலை செய்ய வந்தோம் அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க அப்படியே மாத்தி பேசுறாங்க. அப்போ ஏற்கனவே இயேசுவுக்கு தெரியும் இவங்க அவரை கொலை செய்ய தேடுகிறார்கள் என்று. ஆனா அது அவருடைய வேலையா இராதபடியினால அவர் அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துல அவங்கள வந்து டைரக்டா அவர் எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு. ஆனா இப்போ அது அவருடைய வேலையா இருக்கிறது. அதனால இந்த இடத்துல அவர் பேசாம அமைதியா இருக்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன், கொலை செய்ய ஏன் என்ன கொலை செய்ய தேடுறீங்க, நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமா செய்யறீங்கன்னு ஏற்கனவே அவர் சொல்லிட்டாரு. இப்ப மறுபடியும் அதை சொல்ல முடியுமா? ஏன்னா அவங்க ரெகுலரா வாசிக்கிறாங்களே, வேதத்தை வாசிச்சும் அவர்கள் உணர்வில்லாதவர்களா இருக்கிறார்கள். அதனால அவர் இங்க எதுவும் பேசல. அதுவும் இல்லாம வசனம் என்ன சொல்லுகிறது? ஏசாயா 53:7, அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஆட்டுக்குட்டியை போல அவர் தமது வாயை திறவாதிருந்தார்.
அவர் தமது வாயை திறவாதிருந்தார். அவருக்கு நல்லாவே தெரியும், இது நான் சிலுவைக்கு போக வேண்டிய நேரம், அதனால நான் வாயை திறக்க போறதில்லை, நான் என்னை முழுவதுமா அந்த சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கிறேன். மத்தேயு 26:63 வசனம். இயேசுவோ பேசாமல் இருந்தார். அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவரை நோக்கி, நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா? அதை எங்களுக்கு சொல்லும்படி ஜீவனுள்ள தேவன் பேரில் உன்னை ஆணையிட்டு கேட்கிறேன் என்றான். எவ்வளவு தந்திரமா அவன் கேள்வி கேட்கிறான். சாதாரணமா நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவா அப்படின்னு கேட்டா அவர் நிச்சயம் பதில் பேசியிருக்க மாட்டார். அவனுக்கு நல்லாவே தெரியும் அவர் எப்படி பேச வைக்கணும். ஏன்னா அவர் பேசிக்கிட்டே இருக்கிறவர் தான். என்ன பண்றவர்? பேசிக்கிட்டே இருக்கிறவர். அவர்கிட்ட யாரும் பேச்சுல வெல்லவே முடியாது. ஜீவனுள்ள தேவன் பேரில் ஆணையிட்டு கேட்கிறேன் என்கிறான். தானியேலை எப்படி தேவனுடைய விஷயத்துல மட்டும்தான் குற்றப்படுத்த முடியும்னு அவங்க நினைச்சாங்களோ, அதே போல பிரதான ஆசாரியனும் ஜீவனுள்ள தேவனுடைய பேரை உள்ள இழுத்தாதான் இவர் பேச வைக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சிட்டு அவன் அப்படி கேட்கிறான். ஜீவனுள்ள தேவன் பேரில் ஆணையிட்டு கேட்கிறேன் என்றான். ஏன்னா அவர் எப்பவுமே பேசிக்கிட்டே தான் இருப்பார். அவருடைய இதுவே என்னதான் பேச்சுதான். அவர் வார்த்தையாகிய தேவன் இல்லையா? எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் கேள்வி கேட்டு மற்றவர்களை மடக்கக்கூடிய திறமை உள்ளவர் அவர். கேள்வி கேட்டு மற்றவங்களை கலங்கடிக்கக்கூடிய திறமை உள்ளவர். இப்படிப்பட்ட பேச்சு யாருக்கும் இருக்காது. யோவான் 7ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் சொல்லுகிறது, இதோ இவன் தாராளமாய் பேசுகிறானே, ஒருவரும் இவனுக்கு ஒன்றும் சொல்லுகிறதில்லையே, மெய்யாய் இவன் கிறிஸ்துதான் என்று அதிகாரிகள் நிச்சயமாக அறிந்திருக்கிறார்களோ. எப்படி பேசினாரு? தாராளமாய் பேசுகிறார். அவர் ஒவ்வொரு தடவையும் பேசும் பொழுதும் அவர் தன்னுடைய முழு அதிகாரத்தையும் பயன்படுத்தி தான் பேசுறாரு. தாராளமாய் பேசுகிறார். அவர் யாருக்கும் பயப்படுகிறதே இல்லை. எல்லாவற்றையும் தைரியமாக எதிர்கொண்டு தைரியமா பேசுறாரு. அதே அதிகாரத்துல 46ஆம் வசனம் சொல்லுகிறது, சேவகர் பிரதியுத்தரமாக, அந்த மனுஷன் பேசுகிறது போல ஒருவனும் ஒரு காலும் பேசினதில்லை என்றார்கள். அதிகாரிகள்லாம் சேவகர்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்க, இந்த மனுஷன் எப்படி பேசுறாரு, இவர் பேசினது போல ஒருவரும் ஒரு காலம் பேசினதில்லை, இது வரைக்கும் நாங்க இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டதே இல்லை அப்படின்றது போல அவங்க சொல்றாங்க. அப்போ அவர் பேச ஆரம்பித்தால் யாரும் அவருக்கு எதிர்த்து நிற்க முடியாது, யாரும் அவரை எதிர்த்து பேச முடியாது, கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா அவரே வார்த்தையாகிய தேவனா இருக்கிறார். அப்படிப்பட்ட மனுஷன் இப்போ பேசாமல் நின்று கொண்டிருக்கிறார் என்றால் அவங்க எப்படி யோசிப்பாங்க இல்லையா?
என்ன எப்பவுமே பேசிட்டே இருக்கிற ஒரு மனுஷன் இன்னைக்கு இவ்வளோ அமைதியா இருக்கிறாரு, இவ்வளோ பேர் பொய் சாட்சி சொல்றாங்க அவருக்கு விரோதமா, ஒரு பொய் சாட்சி கூட இதை நான் செய்யல அப்படின்னு அவரு மறுப்பு சொல்லவே இல்லை, எதுவும் சொல்லலை. அவர் பாட்டுட்டு அமைதியா இருக்கிறார். நீங்க எதனா பேசின்னு போங்க, நான் அதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டேன் அப்படின்றத போல அவர் அமைதியா இருக்கிறார். ஒரு விதமான பயம் அவங்களுக்கு இருந்திருக்கும்ல, பிரதான ஆசாரியர்களுக்கும் மூப்பர்களுக்கும். எப்பவுமே எதிர்த்து பேசுற ஒரு மனுஷன் இன்றைக்கு பேசாம இருக்கிறாருன்னு சொன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குமோ, அவருடைய மௌனத்துக்கு பின்னாடி ஏதோ இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் பயமும் அவர்களுக்கு ஏற்படுகிறது. அவருடைய மௌனம் எதிரிகளுக்கு பயத்தை உண்டாக்குகிறது.